தூங்கக்கூடிய ஒரு டைம் பீரியடில் அந்த ரெம் ஸ்லீப் அப்படின்றது வந்து ஒரு 25% தான். அந்த 25%ல வரக்கூடிய கனவுகள் நிச்சயமாக பலிக்கும். கனவுல பாம்பு வருது அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக செல்வ செழிப்பு அப்படின்றது ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். உங்க அப்பா கனவுல வராரு அப்படின்னா நிச்சயமா நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்க்குற ஒரு விஷயம் நடக்காம இருக்கு, தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா அந்த விஷயம் உடனே நடந்துரும். தாய் தந்தை அப்பா அம்மா ரெண்டு பேருமே கனவுல வராங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்ட பயணத்திற்காக போக போகுது, சந்தோஷமான ஒரு இருக்கு. பாம்பு கனவுல வருது அப்படின்னா பண செழிப்பு, உங்களுக்கு பணம் வந்து வந்து சேர்ந்துரும் அப்படின்றது நிச்சயமா நீங்க உறுதியா சொல்லலாம். யானையை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புகழும் பெருமையும் நிச்சயமா பிரம்மாண்டமா தூக்கிட்டு போய் உட்கார வைக்க போகுது உங்க வாழ்க்கையில அப்படின்றத நீங்க உறுதியா எழுதி வச்சுக்கலாம். பல்லி இருக்கிறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். நம்ம கூட சித்தர், நம்மளுடைய பெரியவங்களுடைய அருள் இருக்கு அப்படின்றது தான் அதுல இருக்க சூட்சமும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கனவு அப்படிங்கறதே பாத்தீங்கன்னாக்க சிலருக்கு வந்து நிஜத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் நைட்ல கனவா வருங்க. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா பாம்பு துரத்துற மாதிரி, நெருப்பு புடிச்சுக்கிற மாதிரி, இல்ல இறந்த முன்னோர்கள் அவங்க கனவுல வந்து அவங்க கூட பேசுற மாதிரி, ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா கனவுல வந்து வாசனை கூட தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. வாசனை தெரிகிற மாதிரி கனவு வந்தாக்கா நிச்சயமா துர்சக்திகள் பக்கத்திலேயே இருக்கு அப்படின்னு பயம்புத்துறாங்க. இதெல்லாம் உண்மைதானா? இந்த கனவு குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திரு பிச்சுமணி சம்பத் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் மேடம். அடியார்கள் வாழ, ரங்கன் நகர் வாழ, ஸ்ரகோப்பன் தன் தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழி.
சார், கனவு அப்படிங்கிறது என்ன சார்? சில பேர் என்ன சொல்றாங்கனாக்க, நம்முடைய பிரெயின்ல வந்து தங்கி இருக்கக்கூடிய சில விஷயங்கள், சில வியூஸ், நம்ம பார்த்த விஷயங்கள் தான் வந்து நம்ம கனவா வந்து வெளிப்படுது. நம்ம மனதுல வந்து உள்ளுணர்வு இருக்கும், இதெல்லாம் வந்து நடக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம், அதெல்லாம் தான்ப்பா கனவா வருது, இதெல்லாம் ஒன்னும் பெருசா நம்பாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்கனாக்க, இல்ல, கனவு அப்படிங்கறது உனக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதை முன்கூடியே அறிய செய்யக்கூடிய ஒரு சமிக்கையாக வருகிறது அப்படின்னு சொல்றாங்களே, இது என்னது சார்?
நிச்சயமா மேடம், கனவு அப்படின்றது வந்து கனவு சாஸ்திரம் அப்படின்றது உண்டு மேடம் நம்மளுடைய சாஸ்திரத்துல. இந்த கனவு அப்படின்றது வந்து பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் நம்ம நினைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், கனவாக வரக்கூடிய விஷயங்கள் வந்து நிச்சயமாக பலிக்கும் அப்படின்னா, சின்ன பசங்களாக இருக்கும்போது நம்ம அம்மா கிட்ட போய் சொல்லுவோம், அம்மா நான் ஒரு 5, 5:30 மணிக்கு நான் வந்து கனவு கண்டேன், 5:30 மணிக்கு நீ கனவு கண்டேன்னா நிச்சயமாக பலிச்சிரும். இதுக்கு சயின்டிஃபிக்கான ரீசன்ஸ் உண்டு. இப்போ நிறைய பேர் தூக்கமே இல்லாமல் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்கெல்லாம் போய் டாக்டரை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த ஸ்லீப் ஸ்டடி அப்படின்னு பண்ணுவாங்க. இந்த ஸ்லீப் ஸ்டடியில் தான் வந்து நம்மளுடைய ஸ்லீப்பை வந்து ஒரு 6 மணி நேரம் நம்ம தூங்குறோம் அப்படின்னா அது வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிப்பாங்க. அதாவது ரெண்டு இன்சென்ஸ், REM sleep and நான் ரெம் ஸ்லீப்னு சொல்லுவாங்க. NRM, REM, NREM அப்படின்னு. இந்த நம்ம தூங்கக்கூடிய ஒரு டைம் பீரியடில் அந்த ரெம் ஸ்லீப் அப்படின்றது வந்து ஒரு 25% தான். அந்த 25%ல் வரக்கூடிய கனவுகள் நிச்சயமாக பலிக்கும். இதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி சமிக்கைகளாக வரக்கூடிய ஒரு விஷயங்கள். இது ஏன் பலிக்கும் அப்படின்னு சொல்லணும்னா, நம்ம வந்து அது வந்து ரேபிட் ஐ மூவ்மெண்ட் ஸ்லீப்னு சொல்லுவாங்க. ரெம்னு சொன்னது அதுதான் அதனுடைய ஃபுல் ஃபார்மும். அப்போ அந்த ரேபிட் ஐ மூவ்மெண்ட் இருக்கும்போது நம்ம ரொம்ப டீப் ஸ்லீப்பில் இருக்க மாட்டோம். நம்மளுடைய பிரெயின் வந்து நமக்கு பிரெயின் போகக்கூடிய இம்பல்ஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த டைம் பீரியடில் தான் கனவு வரும். அந்த கனவு தான் நிச்சயமாக பலிக்கும். இதுதான் சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் கூட. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கனவு கனவு அப்படின்னு வந்துட்டு உடனே பலிக்குமா பலிக்காதா? நான் சொன்ன மாதிரி தான் ரெம் ஸ்லீப்பில் வரக்கூடிய அந்த டைம் பீரியட், இந்த 25% தூங்கும்பொழுது வரக்கூடிய கனவுகள் நிச்சயமாக பலிக்கும். இது இந்த சொப்ன சாஸ்திரம், இந்த கனவு சாஸ்திரத்திலேயே உண்டு. நம்மளுடைய முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போகக்கூடிய ஒரு விஷயம். நிறைய பேர் இன்னைக்கு கன்சல்டேஷன்ஸில் போகக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி கேட்குறாங்கன்னா, டெஃபினட்டாக எங்கள் அம்மா வந்து கனவுல வராங்க சார், அடிக்கடி வராங்க. நான் ஏதாவது வந்து அவங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய காரியங்கள் வந்து பாக்கி ஏதாவது வச்சுருக்கேன்னா ஏதாவது பண்ணணுமா, நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக அவங்களுடைய திதியில் வந்து திவசம் கொடுத்துட்டு தான் வரோம். இது என்ன விஷயம் சார், இது எனக்கு ஒன்றுமே புரியல. நேற்று வந்தாங்க, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்தாங்க, காலையில் வராங்க அப்படின்னு. நம்ம இதில் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, கனவு வந்து நிச்சயமாக ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்தும். இப்போது எனக்கு இன்னொரு கிளைண்ட் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, பாம்பு வந்து எனக்கு அடிக்கடி வருது சார், பாம்பு தான் வந்து நிறைய பார்க்குறேன் நான். அதுவும் வந்து பாம்பு வந்து கிட்டத்தட்ட பெரிய 5 தலை பாம்பாக இருக்குது, பெரிய நீட்டு உடம்பு, வாலும் பெருசாக இருக்குது, இது மாதிரி பார்க்குறேன் அப்படின்னு கேட்கக்கூடியது ஒரு பிரதானமாக இருக்கிறது. எனக்கு கனவுல வந்து அப்பா வராரு, அப்பா அம்மா 2 பேரும் வராங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் உண்டு. கனவுல பாம்பு வருது அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக செல்வ செழிப்பு அப்படின்றது ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். உங்க அம்மா வராங்க கனவுல, அதாவது கனவு கண்டவங்களுடைய அம்மா இறந்து போயிட்டாங்க, அவங்க கனவுல வராங்க அப்படின்னாலே உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும். அப்படி இல்லைன்னா உங்களை இந்த ஃபர்ஸ்ட் டிகிரி ரிலேட்டிவ்ல உங்களுக்கு உங்களுடைய பங்காளிகளுக்குள்ள உறவினர்களுக்குள்ள நிச்சயமா பெண் குழந்தை அப்படின்றது பிறப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியங்கள் ஜாஸ்தி உண்டு. உங்க அப்பா கனவுல வராரு அப்படின்னா நிச்சயமா நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்க்குற ஒரு விஷயம் நடக்காம இருக்கு, தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா அந்த விஷயம் உடனே நடந்துடும். அது நடக்க போறதுக்கான சமிக்கை தான் உங்க அப்பா. அவர் வந்துட்டு உங்க கனவுல வந்துட்டு போறாரு அப்படின்னா, தாய் தந்தை அப்பா அம்மா 2 பேருமே கனவுல வராங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்ட பயணத்திற்காக போக போகுது, சந்தோஷமான ஒரு இருக்கு. அதுலேயும் உங்க அப்பா அம்மா வந்து பேசிட்டே இருக்காங்க, உங்க கனவுல வந்து அவங்க என்னமோ பேசுறாங்க சார், ஆனா என்ன பேசுறாங்கன்னு எனக்கு புரியல, ஆனா பேசிட்டே இருக்காங்க எப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமா உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்குற ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடந்தேற போகுது, முடிய போகுது அப்படின்றது தான் ஒரு என்னுடைய சமிக்கை.
உங்களுடைய அப்பா அம்மா, அதாவது உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி அவங்க வந்தாங்க, கனவுல வராங்க, ஆனால் அழுதுட்டு இருக்காங்க சார். இதுதான் வந்து ஒரு ஒரு சங்கடமான ஒரு விஷயம். எப்போ உங்க முன்னோர்கள் வந்து உங்க கனவுல வந்து அழறாங்க அப்படின்னு உடனே நீங்க குலதெய்வ வழிபாடு அப்படின்றத உடனே வச்சுக்கணும். அங்கே போய் ஒரு சங்கல்பமோ இல்லை ஒரு பூஜையோ ஒரு அர்ச்சனையோ மினிமம் பண்ணிட்டு வந்துருங்க. உங்களுக்கு குலதெய்வம் தூரம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்க பக்கத்துல இருக்க இஷ்ட தெய்வத்தை போய் வணங்கிட்டு அங்கே ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கனவுகள் நிச்சயமாக சமிக்கைகளாக தான் வரும். இது மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும். இது நமக்கு நல்லது கெட்டகளை தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சமிக்கைகள்.
அருமை சார். கனவு தானே பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுறக்கூடாது. அது சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்ப பாம்பு அப்படின்னு சொல்லும்போது அதுலயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு சார். சில பேர் என்ன சொல்லுவாங்கனாக்க பாம்பு கொத்தரா மாதிரி வருது அப்படிம்பாங்க, அதற்கு என்ன அர்த்தம்? அதே மாதிரி சில பேர் பாம்பு துரத்துது அப்படிம்பாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
நீங்க வேலையை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க, வேலையை தேடிட்டு இருக்கீங்க, மிகப்பெரிய நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்றது தான் அதோட ஊர்ஜிதமான ஒரு அர்த்தம். பாம்பு கனவுல வருது அப்படின்னா பண செழிப்பு, உங்களுக்கு பணம் வந்து வந்து சேர்ந்துரும் அப்படின்றது நிச்சயமா நீங்க உறுதியா சொல்லலாம். இது அனுபவபூர்வமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பாம்பு வந்தது அப்படி உங்களுக்கு கனவுல அடிக்கடி வருது, தெல்லா வருது, அஞ்சு தலை பாம்பு வருது அப்படின்னா பெரிய பிரம்மாண்டமான, இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய சொத்து வித்துருவோம் பணம், அதுலேருந்து உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னா பெரிய தீர்க்கவே முடியாத பங்காளிகளோட சண்டை, அந்த சொத்து விற்கிறதுல அது நடக்காம டிலே ஆகிட்டே இருக்கு அப்படின்னா ஒரு பாம்பு வந்து உங்களுக்கு வந்து கண்ணில் தெம்படுறது, கனவுல வருது அப்படின்னா நிச்சயமா அந்த காரியம் முடிஞ்சு உங்களுக்கு பணம் வரப்போகுது அப்படின்றது தான் அர்த்தம். பாம்பு வந்தாலே பணத்துக்கு கனவுல இப்போ நீங்களே உங்க இறந்து போற மாதிரி நீங்க கனவு காண்றீங்க, அதாவது கனவு காண்றவரே இறந்து போன மாதிரி 4 பேர் தூக்கின்னு போற மாதிரி நீங்க கனவு காண்றீங்கன்னா உங்களுக்கு ஆயில் ஜாஸ்தி ஆக போறது அப்படின்றது தான் அர்த்தம். இது ஒரு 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 டெக்னிக்கலான ஒரு விஷயம்.
ஓ,
நம்ம கனவுல நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், அது கொஞ்சம் ரிவர்ஸாக நடக்கக்கூடிய ஒரு இதுதான் நமக்கு காமிக்கும். அது ஒரு சில விஷயங்கள்ல கூட கூட இருந்து போறவங்க யாராவது இறந்த மாதிரி நீங்க நினைக்கிறீங்க, உங்களுக்கு கனவு காண்றீங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கும் அந்த ஆயில் வந்து ஜாஸ்தியா போக போறது தான் அர்த்தம்.
கூட இருக்கிறவங்க யாராவது இறந்து போற மாதிரி நினைச்சா
ஆனா பட் ஒரு சில விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இந்த கனவுல வந்து பார்த்து இது மெஷர் பண்ணிக்கணும். எப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் கனவுல வராங்க, அவங்க அழறாங்க அப்படின்னும் பொழுது மட்டும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
எதுல கவனமா இருக்கணும் சார் கனவுல?
அவங்க வந்து கணவன் மனைவி, அதாவது அப்பா அம்மா வராங்க, அவங்க சண்டை சச்சரவோடு இருக்காங்க அப்படின்னா, உள்ள ரொம்ப குவாரலா பேசிக்கிறாங்க அப்படின்னா பிறர்களால், அதாவது உங்க உறவினர்களால் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு டவுன்ஃபால் இருக்கு அப்படின்றத நம்ம ஈஸியாக மெஷர் பண்ணிக்கலாம்.
பாதிப்பு வரும்.
அதில் இப்போ சிலருக்கு வந்து நான் கழுதையை பார்க்குறேன் சார், நான் கழுதை கத்துற மாதிரி எனக்கு கனவு வருது, இது எல்லாமே செல்வ செழிப்பை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ஓ,
அது யானையை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புகழும் பெருமையும் நிச்சயமா பிரம்மாண்டமா தூக்கிட்டு போய் உட்கார வைக்க போகுது உங்க வாழ்க்கையில அப்படின்றத நீங்க உறுதியா எழுதி வச்சுக்கலாம்.
யானை சார்?
இதுல இந்த யானை வர்றதெல்லாம் ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர். அது இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களை ஜெயிக்க எவ்வளோ பேர் போராடினாலும் நீங்க ஜெயிச்சு மீண்டு வருவீங்க அப்படின்றத உணர்த்தக்கூடிய கனவுகளும் உண்டு. அது அதுல வந்து இந்த யானை வந்து மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும்.
Okay sir.
யானை சிலருக்கு வந்து இந்த பாம்பு தான் நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கிளைண்ட்ஸ் கேட்கக்கூடியது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக உண்டு.
பாம்பு வருது அப்படின்னாலே நீங்கள் உறுதியாக எடுத்துக்கலாம், செல்வம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாகும் அப்படின்றது உறுதியாக எடுத்துக்கலாம். அப்பா வராரு கூடனா தீர்க்கவே முடியாத பிரச்சனை, அவர் உங்களுக்காக வந்து தீர்த்து முடிச்சு வைக்கிறார் அப்படின்னு தான் நீங்கள் உறுதியாக இதில் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். கணவன் மனைவி ரெண்டு பேரும், அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து அழறாங்க அப்படின்னும் போது உடனே குலதெய்வத்துக்கு வழிபாடை கொஞ்சம் போய் எல்லா வேலையும் விட்டுட்டு அங்கே போய் ஒரு சின்ன சங்கல்பம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
தெய்வங்கள் வந்தா சார்?
தெய்வங்கள் வந்தால் தான் உங்களுக்கு வழிபாடு ஜாஸ்தியாக போகிறது. ஆன்மீகத்துலேருந்து நீங்கள் உள்ளே போக போகிறீங்க, அதில் வந்து தெய்வங்களை நினைத்து நிறைய ட்ரிப்பு ட்ராவல் குடும்பத்தோடு போக போகிறீங்கன்றது தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு அப்படின்றதும் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் முடிச்சு கொடுப்பாங்க அப்படின்றது தான் இதனுடைய சமிக்கைகள்.
Okay sir. அதே மாதிரி சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா தண்ணியில அடிச்சுட்டு போற மாதிரி, சுனாமி மாதிரி பெரிய வேவ் வரா மாதிரி,
கடலை பார்ப்பாங்க, கடல் அடிச்சுட்டு போகிற மாதிரி பார்ப்பாங்க. இந்த மாதிரியான சமிக்கைகள், இந்த மாதிரியான கனவுகள் வரும்பொழுது நீங்கள் உறுதியாக புரிஞ்சுக்கலாம், உங்களுடைய அடுத்த கட்ட பயணம், அடுத்த கட்ட தளம், நீங்கள் அந்த என்ன லெவலில் இருக்கீங்களோ அதுலேருந்து நெக்ஸ்ட் கட்டத்துக்கு நீங்கள் பயணம் பண்ண போறீங்க அப்படின்றத நீங்கள் நினச்சிக்கலாம்.
அடிச்சுட்டு போற மாதிரி இருந்தா கூட அடுத்த கட்டம்.
நிச்சயமா டெஃபினட்டாக நீங்கள் அடுத்த கட்ட பயணம் போவீங்க அப்படின்றது உறுதியாக சொல்லலாம்.
இப்ப நெருப்பு பிடிச்சுக்கிற மாதிரி கனவு வரும் சார் சிலருக்கு.
அந்த மாதிரியான சமிக்கைகள், அதை தான் சொல்றேன். நீங்கள் அந்த அதிகாலை இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கனவு கன்றீங்க அப்படின்னா, கனவாக வருது அப்படின்னாலே, நெருப்பு அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வருது அப்படின்னாலே ஒரு எச்சரிக்கை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த எச்சரிக்கையில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தேவையில்லாத பேச்சுகள், பிடிவாதங்களான குணங்கள், இதையெல்லாம் நீங்கள் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இந்த நெருப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது நிச்சயமாக
ஓகே சார். சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு தடுக் அப்படின்னு ஆகும். அதாவது கீழே விடுற மாதிரி ஒரு விஷயம் வந்து கனவு, அது கனவுல தோணுதா இல்ல சப்கான்சியஸ் மெமரியில தோணுதானே புரியாது. உடல்ல வந்து அப்படி ஒரு நடுக்கம் இருக்கும் இல்லைங்களா, அந்த தாத்பரியம் சார்.
ஜர்க் இருக்கும். அவருக்கு தூங்கிட்டு இருக்கவங்க திடீர்னு ஒரு ஒரு அவேக்கனிங் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய ஸ்லீப் வந்து நான் அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பேட்டர்னில் இல்லாமல் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் அந்த வேவரியாக இருக்கும் அப்படின்றது தான் அதனுடைய அந்த ஸ்லீப் ஸ்டடியில் நம்ம படித்த ஒரு விஷயம். அந்த ஃப்ரீக்வன்சி அவங்களுக்கு ஈக்குவலாக போகாமல் டிஃப்ரெண்ட்டாக வேவரியாக போகுது அப்படின்னா அவங்களுடைய மனசு வந்து அந்த டே டைமில் இருக்கக்கூடிய அந்த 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 அதுதான் ரிஃப்ளெக்ட் பண்ணும். அந்த டே டைமில் அவங்க ஒரு திடமான ஒரு மனநிலையில இல்லை அப்படின்றது தான் இதில் உணர்த்தும். ஆனால் பட் இது எல்லாவற்றிற்குமே நான் ரெண்டு விஷயங்கள் பிரதானமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். கனவு ஃப்ரீக்வெண்ட்டாக வருது, அதில் டிஸ்டர்பிங்காக இருக்குது அப்படின்னா இரண்டு வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். ஒன்று ஆஞ்சநேயர் வழிபாடு, இன்னொன்று விநாயகருடைய வழிபாடு. இந்த விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும், அதுவும் எஸ்பெஷலி ஆஞ்சநேயர் வழிபாடு, நீங்கள் வச்சுக்கிறீங்க, ஸ்ரீராம ஜெயம் எழுதுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள். அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் தாய் தந்தையர் சந்தோஷமாக உங்கள் கூட வந்து பேசுறது, அவங்க நீங்கள் எதிர்பார்க்குற காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக நடந்து முடியும். ஆஞ்சநேயர் வழிபாடு, அதுவும் எஸ்பெஷலி செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இது நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா எல்லா விஷயங்களும் நல்ல கனவுகளே வரும். அந்த நல்ல கனவுகள் நிச்சயமாக நல்ல உயரத்துக்கு உங்களை ஏற்றும் அப்படின்றது தான் என்னுடைய விஷயம்.
அற்புதம் சார். சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா துர்சக்திகள் வந்து கனவுல வரும். ஒரு பேய் பிசாசு இந்த மாதிரி, இல்ல யாரோ வந்து ஏதோ மாந்திரிகம் செய்யற மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் கனவுகள் வரும் இல்லைங்களா? இது எதை உணர்த்துது சார்?
இப்போ ஜென்ரலாக போகிறீங்க, இப்போ ஒரு காரியத்துக்காக நீங்கள் போகிறீங்க, நீங்கள் கனவுல வரது சொல்கிறீங்க, நான் ஒரு ஆடட் விஷயமா சொல்கிறேன். ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போகிறீங்க, அவர்கிட்ட நீங்கள் பணம் கேட்குறீங்க, நீங்கள் வழியில் போகும்போது ஒரு சாவையே பார்க்குறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் போகிற காரியம் வெற்றி, டெஃபினட்டாக வெற்றி. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், இது புது புது சமாச்சாரம் கிடையாது, டெஃபினட்டாக வெற்றி. நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த துர்காரியங்கள், துஷ்ட விஷயம், துர்சக்திகள் நீங்கள் வந்து கனவுல பார்க்குறீங்க அப்படின்னு.
துர்சக்திகள்,
இந்த துர்சக்திகளுக்கும் வடமேற்கு, நான் சொல்கிறேன்ல, வீட்டில் வாஸ்து சாஸ்திரத்தில் வடமேற்கும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அது. நீங்கள் இது எப்போ ஜென்ரலாக இது அவங்களுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜோதிடத்தில் அவங்களுக்கு ஒன்று அஷ்டம சனி நடக்கும், அர்த்தாஷ்டம சனி நடக்கும், இல்லைன்னா ஏழரை சனி நடக்கும். இந்த மூணு அர்த்தாஷ்டம சனி கூட விட்டுடலாம், அஷ்டம சனியும் ஏழரை சனியும் இந்த டைம் பீரியட்ல, அதுவும் ஏழரை சனியில் ரெண்டாவது 2.5 வருஷம் அந்த விஷயம். ஏன்னா அது ஜென்மத்திலேயே அவருடைய நட்சத்திரத்திலேயே சனி டிராவல் பண்ணுவார். இவங்க தான் வந்து ஜென்ரலாக பயப்படுவாங்க, அவன் ஏதாவது மந்திரம் பண்ணி வச்சுட்டு போனான், ஏதாவது மாந்திரீகம் ஏதாவது நடந்திருக்குமா, அந்த துர்சக்திகள் நமக்கு எவ்வளோ இது பண்ண, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய கோயில் அம்பாளுடைய வழிபாடு ரொம்ப விஷயம், ரொம்ப விசேஷமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் வாராகி அம்மன் வழிபாடு ரொம்ப பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். வாராகி அம்மனை பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து அவசியம் பஞ்சமி அன்னைக்கு, தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும், இந்த 2 நாட்களில் நீங்கள் வழிபடும் போது நிச்சயமாக இந்த துர்சக்திகள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மந்திரம், மாந்திரீகம், இதிலிருந்து பெரிய விடுதலை வேணும் அப்படின்னா நிச்சயமாக வாராகி வழிபாடு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
மந்திரம், யந்திரம், தந்திரம் இது நல்லா பிரச்சனை இருக்குனாக்க நிச்சயமா வாராகி பாதங்களை பிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னீங்க. ஒரே ஒரு லாஸ்ட் கொஸ்டின் சார். இப்ப கனவுல வந்து திடீர்னு மனம், அதாவது மல்லிப்பூ மனமோ இல்ல ஏதோ ஒரு மனம் வந்து ஒரு வாசனை வந்து தெரியுது அப்படின்னாக்கா அதுக்கு வந்து கெட்டதுன்னு சொல்றாங்களே, உண்மையா சார்?
இது நல்ல கேள்வி, ரொம்ப சிறந்த கேள்வி. அது நீங்கள் கனவு மட்டும் இல்லை மேடம், டே டைம்லேயே கிச்சனில் கூட தாளிக்கிற வாசனை கூட இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு இது எல்லாருக்குமே தெரியாது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மல்லிகைப்பூ வாசனை வரும், நல்ல சந்தன வாசனை வரும், நல்ல ஜவ்வாது வாசனை வரும். இது எல்லாமே ஒருத்தருக்கு அந்த இது இருக்குன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சித்தருடைய அருள் இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம். இப்போ நீங்கள் ஒரு சில வீட்டில் வந்து பல்லியே பார்க்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு சில வீட்டில் பல்லி இருந்துகிட்டே இருக்கும். அது அது அந்த அது வந்து கத்திக்கிட்டே இருக்கும். அந்த பல்லி இருக்கிறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். நம்ம கூட சித்தர், நம்மளுடைய பெரியவங்களுடைய அருள் இருக்குது அப்படின்றது தான் அதில் இருக்க சூட்சமும். எஸ்பெஷலி நீங்கள் கேட்ட கேள்வி, நல்ல வாசனைகள், நல்ல அரோமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்மெல் நமக்கு வந்து படுது அப்படின்னா சித்தர்களுடைய அருள் அங்கே இருக்குன்னு அர்த்தம். அதே போல் ஏதாவது ஒரு காரியங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த காரியம் நிறைவேறுமா அப்படின்ற அந்த பொழுதுல அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு இந்த ஒரு ஸ்மெல், இந்த ஒரு அரோமா இருக்குது அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக அந்த காரியத்தை கொடுத்து நீங்கள் தயக்கமே இல்லாமல் முன்னாடி போகலாம்.
அற்புதம் சார். கனவுகள் குறித்த எக்கச்சக்கமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் பி சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.
என்னங்க, கனவு குறித்த எவ்வளவு விஷயங்கள் நம்ம சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு அற்புதமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடைய இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.